என்ன அங்க ஒரே சத்தமா இருக்கு? ஓ நீதானா? மார்கழி மாசம் ஆனா போதுமே, சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது. ம், இவன் வேற டைம்க்கு கால் பண்றான்.
ஹலோ.
ஹலோ.
ஆமா, நேற்று என்ன நம்ம பேசிட்டு இருக்கப்பே பாதியிலே கட் பண்ணிட்டேன். இல்லை, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா விட்டுரு, நான் உன்னை டிஸ்டர்ப்லாம் பண்ண மாட்டேன்.
ம், இல்லடா.
பேசுடி. என்னடி என்ன பண்ணிட்டு இருக்க? இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்க, நீ பாட்டு நக்கலா பண்ணிட்டு இருக்க.
இல்ல இல்ல.
காலங்காத்தாலே இப்படி பண்ணிட்டு இருக்கியா? இனிமே உன்கிட்ட பேசினானா பாரு, போனை வை.
ஐயோ இவன் வேற அவஸ்தை புரியாம வாய் வேற வலிக்குதே, குளிருது வேற. ச்சே.
ம், ம், ம். ஆ.
ம்
ஏய், மணி என்ன ஆகுது?
ம்
உட்காந்து போன நோண்டிட்டு இருக்க, எந்திரிச்சு குளிப்போ.
ம் சரிப்பா.
மூஞ்சி ஆலயம் பாரு.
Two seconds later.
ஆ? என்ன திடீர்னு கொசு மருந்து ஸ்மெல் வருது? ஆ? நீ இன்னும் குளிக்கல தானே?
அப்பா குளிச்சிட்டேன்பா.
பொய் சொல்லாத,
அப்பா குளிச்சிட்டேன்பா, இப்பதான்ப்பா.
எந்திரிச்சு குளிப்போ. எனக்குன்னு வந்து பிறந்திருக்கு ஆளையும் மூஞ்சியும். குளிக்காம இருக்கிறனால தான் கொரோனா அது இதெல்லாம் வருதான். இந்த ஜென்மத்தை எங்க புரியுது?
ஏய்
ஹலோ.
ஹலோ, ஏய் நீ ரெடியா ரெடி, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஏ இன்னைக்கு வர முடியாதுடி, எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லடி.
ஏய் என்ன சொல்ற?
சாரி,
சரி ஓகே.
பாய்.
Three weeks later.
Hello, ஏய் இன்னைக்காச்சும் வெளில போறோமா இல்லையாடி?
இன்னைக்கு போலாண்டி, அம்மாக்குலாம் உடம்பு சரியாயிடுச்சு.
அப்படியா? சரி ஓகே, நான் உனக்காக தான் வெயிட் பண்ணேன். சரி நான் கிளம்புறேன்.
ஆ ஓகே ஓகே, நீ ரெடி ஆயிடு போ. ஏ இல்லடி, அப்பாக்கு.
உடம்பு சரியில்லையா?
ஆமாண்டி.
சரி ஓகே, இன்னொரு நாள் போலாம்.
ம் சரி பாய், கோச்சிக்காத.
Many months later.
ஆ ஹலோ.
இன்னைக்காச்சும் அப்பாக்கு உடம்பு சரியாச்சா இல்லையா?
ஆ சரியாயிடுச்சுடி. ஆனா எனக்கு தாண்டி உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
என்னது, உனக்கு உடம்பு சரியில்லையா? நீ வரவே தேவையில்ல, நான் தனியாவே போய்க்கிறேன்.
ஏ எனக்கு உடம்பு சரியாயிடும்டி.
ம். இந்தா இந்த மாத்திரை போடு.
பா வேணாம்ப்பா.
வேணாமா? மாத்திரை போடலாம் எப்படி சரியாகும்? போடு. ம். இதுக்கு தான் அடிக்கடி குளிக்கணுன்றது. மாசத்துக்கு ஒரு தடவை குளிச்சா இப்படிதான் ஆகும்.
அப்ப போன வாரம் நீ குளிக்கலையாப்பா?
இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இந்த காலத்து பசங்களே இப்படிதான்.
பூமர் டாடி.